சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலே கரவெட்டி கிழக்கு j.368 கிராம சேவையாளர் பிரிவிலே நாங்கள் ஒரு பனம் நடுகை திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ப்ளூஸ் விளையாட்டுக் கழகம், ப்ளூஸ் அறக்கட்டளை, கனடாவின் இயங்கி வரும் ப்ளூஸ் அறக்கட்டளை மற்றும் ப்ளூஸ் விளையாட்டுக் கழகத்தின் அனுசரணையோடு இன்று இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை நகர சபை, பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் கரவெட்டி பிரதேச சபை உறுப்பினர் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு வேந்தன் ஆகியோர் பங்கேற்று இன்று இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த மாதம் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது 30,000 விதைகளை நடுவதற்காக. இன்று இந்த நிகழ்வு தொடங்கி கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. சம்பிரதாயபூர்வமாக இன்று இது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் அமரத்துவம் அடைந்த அமரர் சமூக சேவையாளர் எங்கள் மாவீரர் பிரிகேடியர் விதுசா அவர்களின் தந்தையார் அவர்களின் ஞாபகார்த்தமாக, அதாவது கப்பூது ஐயா அவர்களின் ஞாபகார்த்தமாக இன்று இது ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இன்றைய இந்த பனம் விதை நடுகை திட்டத்திற்காக அனுசரணை வழங்குகின்ற ப்ளூஸ் அறக்கட்டளை மற்றும் ப்ளூஸ் விளையாட்டுக் கழகத்திற்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது தாயகத்தின் பெரும் சொத்தாக காணப்படுகின்ற இந்த பனை மரத்தை வளர்க்க வேண்டியது எமது பொறுப்பாக காணப்படுகிறது. அந்த கடமையை முன்னிறுத்தியே நாங்கள் இன்று இந்த வேலையை ஆரம்பித்திருக்கின்றோம். உண்மையில் ஒரு எங்கள் தேசத்திற்கு, எங்கள் எதிர்கால சந்ததிக்கு விட்டு செல்லக்கூடிய இந்த பூமியில் நாங்கள் ஒரு அவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பூமியாக நாங்கள் விட்டு செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. எனவே அனைவரும் தொடர்ந்து இந்த கடமையை நிறைவேற்றுவோம். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்க்கும் இந்த பகுதியானது, அதாவது கப்பூது வீதி, சாவகச்சேரி பருத்தித்துறை பிரதான வீதி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே காணக்கூடிய மண் அணையை பிரதானமாக நாங்கள் கொண்டு அதிலே தான் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த இடத்தை பிரதேச செயலகத்தின் காணி பகுதி இதை தெரிவு செய்து தந்திருக்கிறது பனம் விதை நடுவதற்காக. தொடர்ந்து நாங்கள் இந்த பகுதியிலே பனம் விதைகளை நட இருக்கின்றோம். ஒரு சிறந்த இது ஏற்கனவே இங்கே பனைகள் வளரக்கூடிய ஒரு பகுதியாக இங்கே காணப்படுகிறது. நிறைந்த பனங்கள் பல பகுதிகளில் காணப்பட்டாலும் ஏற்கனவே நடப்பட்டு சில இங்கே முளைக்காமல் கூட காணப்படுகின்றன. எனவே அந்த இடங்களை இட்டு நிரப்ப வேண்டிய பொறுப்பும் காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் இந்த வேலைகளோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டியவர்களாகவும் இருக்கின்றோம். ஒரு பசுமை நிறைந்த தேசமாக எமது ஈழ தேசத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதனை நாங்கள் அனைவரும் கடைபிடிப்போம். ஏனெனில் எதிர்கால சந்ததிக்கு ஒரு சிறந்த தேசம் உருவாக்கப்பட வேண்டும். ஒரு வெறுமையான பூமியை நாங்கள் விட்டு செல்வதால் எதுவும் அவர்களுக்கு கிடைத்துவிடப் போவதில்லை. எனவேதான் நாங்கள் எங்கள் தேசத்தை பசுமையாக்கி அதனூடாக ஒரு மகிழ்ச்சியை காண்பவர்களாக நாங்கள் மாறுவோம். இது எங்களுக்காக மட்டுமல்ல, எங்கள் எதிர்கால சந்ததியினருக்காகவே நாங்கள் இதை உருவாக்குகின்றோம். இதற்காக ப்ளூஸ் அறக்கட்டளை, ப்ளூஸ் விளையாட்டு கழகத்திற்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இது நாங்கள் ஏற்கனவே உருவாக்கிய வேலை திட்டங்களும் ஒன்றாகும். இந்த நிகழ்வில் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை கௌரவ உறுப்பினர் திருமதி கலைச்செல்வி அவர்கள் மற்றும் பருத்தித்துறை நகர சபையின் உறுப்பினர் திரு ஜெயானந்தம் ஜெயகோபி அவர்கள் மற்றும் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் அந்தோணி பிள்ளை அவர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அத்துடன் நிகழ்வில் பிரதானமாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் திரு சி நவீந்திரா அல்லது வேந்தன் அவர்களும் கலந்து கொண்டு கருத்தினை தெரிவித்திருந்தார்.
வணக்கம். இன்றைய தினம் கரவெட்டி கிழக்கு பகுதியிலே மாபெரும் பனை நடுகை திட்டம் ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். அண்மையிலே காலமாகிய அமரர் கணபதி பிள்ளை கந்தையா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக நாங்கள் இந்த ஒரு 30,000 பனம் விதை திட்டத்தை இந்த மாத கால பகுதியிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எங்களுடைய இலக்கு 2030ஆம் ஆண்டளவில் 1,00,000 பனை விதைகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு நாங்கள் முயற்சியை செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிறுவனம் வந்து இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த மாதம் முழுவதும் நாங்கள் இந்த வருடத்திலே 30,000 பனை விதைகளை நாட்டுவது என்பதுதான் எங்களுடைய திட்டம். குறிப்பாக கடந்த போர்க்காலத்திலே பனைகள், தென்னைகள் பயன்தரு மரங்கள் என்று போர்க்கால சூழல் காரணமாக அழிக்கப்பட்டது. பனையை பொறுத்தவரையிலே இன்று வாழ்வாதார முயற்சியாக இந்த பனை மரங்கள் பனை ஒடியலாக இருக்கலாம், ஒடியல் மாவாக இருக்கலாம், பனம் வெல்லமாக இருக்கலாம், பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களாக இருக்கலாம். இவ்வாறு ஒரு தொழில் சார்ந்த ஒரு தாவரம் தான் இந்த பனை. ஆகவே இந்த பனையினூடாக பல மக்கள் வந்து தங்களுடைய தொழில் முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த பனை வந்து நாங்கள் பாதுகாப்பது என்பது முக்கியம். அதை பெருக்க வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயம். என்னன்னு சொன்னால் அது அழிவடைந்திருக்கின்றது. கடந்த கால யுத்தங்களிலே நிறைய அழிவுகளை சந்தித்திருக்கிறது.
இராணுவ தேவைக்காக பனை மரங்களை வெட்டுவது என்பது கடந்த காலத்திலே இரண்டு பகுதிகளாலும் நடைபெற்றிருக்கின்றது. எங்களுடைய பொருளாதாரத்தை மக்களுக்கு பயன் தருகின்ற இந்த பனை மரத்தை நட்டு பனையை வளர்த்து பயன்பெறுவோம் என்கின்ற ஒரு துணிவோடு இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த வேலை தொடரும். நன்றி.